எங்கே கவனத்தை வைக்கணுமோ அங்கே வைக்காமல், தேவை எங்கே கவனத்தை வைக்கக்கூடாதோ அங்கே வைக்கும் பொழுது தான் நம்ம தடுமாற்றம் வருது. இதெல்லாம் செய்யக்கூடிய பகுதின்னு பார்த்திங்கன்னா வடமேற்கு, வடகிழக்கு. வடகிழக்கு நல்ல சிந்தனை, தெளிந்த சிந்தனை, அறவாழ்வு, அதையெல்லாம் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா நினைத்த காரியங்கள் வடகிழக்கு. நினச்ச காரியத்தை நடக்குமா நடக்காதான்னு முடிவு பண்ணக்கூடிய பகுதி வடமேற்கு. நம்ம நல்லாவே நினச்சி நல்லாவே அதுக்காக உழைச்சி நிறையா நாம் எஃபர்ட் போட்டால் கூட அதை நடக்க விடாமல் பண்ணுறதும் நடத்தி வைக்கிறதும் வடமேற்கு பண்ணக்கூடிய விஷயம். அப்போ அதை வந்து நம்ம சரியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திசைகளுக்கும் ஒரு பலன். 360 டிகிரியும் 360 விஷயத்தை கொடுக்குது. 16 பிரிவுகளும் 16 லக்ஷ்மிகளை வச்சுருக்கு. அப்போ வீட்டை சுற்றி உள்ள 16 பிரிவுகள் 16 லக்ஷ்மிகள் அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு வீட்டை சுற்றி கரெக்டாக நம்ம வச்சுட்டு வீட்டை வந்து பக்காவாக iruppiyal வாஸ்துப்படி அமைத்து கொள்ளும்போது மிக சிறந்த அதி அற்புதமான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கும்.
இப்போ வந்து இந்த கொடி வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறது, ஃபின்ச்சஸ் வளர்க்குறது, புறாலாம் வளர்ப்பாங்க இல்லையா? அதுவும் இல்லாமல் வெளிநாட்டுலேருந்து கொண்டு வந்து பல லட்சம் செலவு பண்ணி அதெல்லாம் வளர்க்குறது நல்லதா?
நம்ம எப்படி சுதந்திரமாக வாழ்கிறோமோ அந்த மாதிரி பறவைகள் எல்லாமே சுதந்திரமாக இருக்கணும். சில வீடுகளில் இப்போ டாக் கூட வளர்த்துறாங்க, அது சரியான முறையில் பராமரிப்பு பண்ணணும்.
ம்.
நிறைய பேர் கட்டியே போட்டு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி துன்புறுத்தக்கூடாது. அது போலவே இந்த பறவைகள் இதெல்லாமே வந்து நம்ம அடைச்சி வளர்த்துறது சிறப்பு கிடையாது. ப்ளஸ் வந்து இந்த புறா வளர்த்துறதுனா அதோட சவுண்டே ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்க வேண்டியது தான், கொடுக்கக்கூடியது தான். ஆனால் நம்ம வந்து புறாக்களுக்கு நம்ம வந்து பறவைகளுக்கு நம்ம போடலாம், ஏதாவது நம்ம ஃபீட் பண்ணலாம். அது ஒரு கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா புறாக்கள் இருக்கும். அங்கே போய் குறிப்பிட்ட நாளில் திங்கட்கிழமையெல்லாம் சந்திரஹோரையில் போய் அதுகளுக்கு வந்து பறவைகளுக்கு வந்து உணவு கொடுக்கறது, தெரு நாய்களுக்கு பிஸ்கட் போடுறது. வேறு ஒருத்தர் கோழி பண்ணை வச்சுருக்காங்க, கோழி வளர்த்துறாங்களா அவங்க அங்கே போய் கோழி தீவனங்களை கொடுக்கலாம். மாடு வளர்த்துறாங்களா மாட்டுக்கு உண்டான தீவனங்களை நம்ம கொடுக்கலாம்.